அந்த வீட்டில் அவங்க புருஷன் வந்து ஃபாரின்ல வேலை செஞ்சாங்க. 2 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே இருந்து ரொம்ப வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேச முடியாது, ஏன்னா அங்கே நெட்வொர்க் ரொம்ப கிடைக்காது, எப்போவாதான் பேச முடியும். இது வந்து பிள்ளைகளுக்கு தாங்க முடியல. ஏன்னா பிள்ளைங்களுக்கு அப்பா மேலே ரொம்ப பாசம். அது ஒரு மகா இருக்கிற அந்த மகளுக்கு ரொம்ப பாசம். அந்த பிள்ளைக்கு சொல்லிச்சு, இப்படி அப்பா அங்கே வேலை செய்யண்டாம், அப்பா எங்களுக்கு அப்பா இங்கே இருக்கணும், அப்பா கிட்ட டெய்லி பேசணும், அப்பான்னு கூப்பிட்டா அப்பா எங்கள் பக்கத்தில் இருக்கணும். இப்படி சொன்னதுனால அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டார். ரிசைன் பண்ணி, ஏன்னா பிள்ளை அப்பான்னு கூப்பிடுறத, என் பிள்ளை கூட பேசுறது, என் பிள்ளையோட கனெக்ஷன் கட்டாயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் அதையே விட்டுட்டு வந்துட்டார். ஒரு உலக தகப்பனே அப்பான்னு பிள்ளை கூப்பிடும் போது அந்த பிள்ளைக்கு கனெக்ஷன் கட்டாயிடக்கூடாதுன்னு எல்லாத்தையும் விட்டுட்டு வருவாரானா. எனக்கு நல்ல தகப்பன் அவர், அவர் எனக்கு நல்ல தகப்பன் அவர். அப்பா அப்பா மகனா மகனா அப்பா அப்பா மகனா. எங்க டெய்லி கூப்பிடுறீங்களா? டெய்லி கூப்பிடுறீங்களா அவரை?